Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம ரஜினிகாந்த் கூட ஒரே ஒரு ஆக்ட்ரஸ் ஒரே ஒரு படங்கள் மட்டும் நடித்த விதமாக இருபத்தி ஒரு ஆக்ட்ரஸ் இருபத்தோரு படங்கள் நம்ம ரஜினிகாந்த் கூட ஒரே ஒரு முறை தாங்க நடிச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன கதாநாயகி, என்னென்ன படங்கள், என்னென்ன ரோலில் நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதில் part one file, part two ஃபைலாக பத்து படங்கள் பதினோரு படங்கள் அப்படிங்கிற வீதத்தில் நம்ம பார்க்க போகிறோங்க. அது என்னென்ன கதாநாயகி என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காப்புல நம்ம ரஜினிகாந்த் கூட ஒரே ஒரு முறை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரஜினிகாந்த் கூட ஒரே ஒரு கதாநாயகி ஒரு முறை மட்டும் நடித்த படங்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கதாநாயகி பார்த்திங்கன்னா நம்ம ரேனா தாங்க. ரேனா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய முப்பதாவது வயசில் நான் போட்ட சவால் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் வந்து ரேனா வந்து ஒரே ஒரு முறை தான் நடிச்சுக்காப்புல நம்ம ரஜினிகாந்த் கூட. இந்த படத்தை டேரக்டர் வந்து புரட்சிதாசன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து ராமு சிவா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்த ரெண்டாவது கதாநாயகி வந்து தீபா தாங்க. தீபான்னு யார் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய முப்பதாவது வயசில் ஜானி படம் தாங்க. ஜானி படத்தில் ஸ்ரீதேவி நடித்தாலும் தீபா வந்து ரெண்டாவது ரஜினிக்கு கதாநாயகியை நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் மகேந்திரன் தான் டைரக்ஷன் பண்ணிக்கா. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து ஜானி வித்யாசாகர் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. மூணாவது கதாநாயகியை பற்றி பார்த்தலாம். மூணாவது கதாநாயகி ஜோதி தாங்க. ஜோதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய முப்பத்தி ரெண்டாவது புது கவிதை அப்படிங்கிற படத்தில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம ஜோதி வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம ரஜினிகாந்த் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை எஸ்பி முத்துராமன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து ஆனந்த் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்த கதாநாயகி வந்து அனிதா ராஜ் அப்படிங்கிற கதாநாயகி தான். இவங்க நாலாவது கதாநாயகி லிஸ்ட்டில் வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் தாய் வீடு அப்படிங்கிற படத்தில் அனிதா ராஜ் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம ரஜினிகாந்த் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆர் தியாகராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் ராஜு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்த் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்த கதாநாயகி ரேவதி தாங்க. ரேவதி வந்து அஞ்சாவது கதாநாயகி இடத்துல இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் கை கொடுக்கும் கை அப்படிங்கிற படத்தில் நடிச்சுக்காப்லங்க. ஒரே ஒரு முறை தான் நம்ம ரஜினிகாந்த் கூட ரேவதி வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் மகேந்திரன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து காளிமுத்து அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து ஆறாவது கதாநாயகியை பற்றி பார்த்தலாம். ஆறாவது கதாநாயகி ஷீபா தாங்க. ஷீபா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய நாற்பதாவது வயசில் அதிசய பிறவி அப்படிங்கிற படத்தில் கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்துக்கு ஜோடியாக கனகா நடிச்சுக்காப்ல. ரெண்டு ரஜினிகாந்த்னால இன்னொரு ரஜினிகாந்துக்கு கதாநாயகியாக நம்ம நம்ம ஷீபா நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை எஸ்பி முத்துராமன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து காலை பாலு அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்லங்க.
ஏழாவது கதாநாயகி பற்றி பார்த்தலாம். ஏழாவது கதாநாயகி பானுப்பிரியா தாங்க. பானுப்பிரியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய நாற்பத்தோராவது வயசில் தளபதி படத்தில் நம்ம ரஜினிகாந்துக்கு கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் கல்யாணம் பண்ணுறது நம்ம பானுப்பிரியாவாக தாங்க இருக்கும். இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்த் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து ஒன்பதாவது கதாநாயகி நம்ம நக்மா தாங்க. நக்மா சொன்னோன்னே உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சா? ஓகே, அந்த படத்தை பற்றி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசில் பாஷா படம் தாங்க. பாஷா படத்தில் நம்ம நக்மா வந்து ரஜினிகாந்த் கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் மாணிக் பாஷா பாஷா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்த் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து நம்ம மனிஷா கொய்ராலா தாங்க. மனிஷா கொய்ராலா பத்தாவது கதாநாயகியாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய ஐம்பத்தி ரெண்டாவது வயசில் பாபா படத்தில் ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தையும் டேரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்த் வந்து பாபா அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த வீடியோவில் நம்ம பத்து கதாநாயகி ஒரே ஒரு முறை தான் நம்ம ரஜினிகாந்த் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. அது என்னென்ன கதாநாயகி அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இன்னும் பதினோரு கதாநாயகி இருக்காங்க. அது நாளைக்கு போகிற வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அது என்னென்ன கதாநாயகி எந்தெந்த படத்தில் நடிச்சுக்காப்ல அப்படிங்கிறத நாளைக்கு போகிற வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. இந்த கதாநாயகிகளில் நம்ம ரஜினிகாந்த் கூட பெஸ்ட்டாக நடித்த கதாநாயகி யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.